அவருக்கு கொஞ்சம் மண்டக்கணம். என்ன காரணம்? என்னை விட பலசாலி இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்ற ஒரு மண்டக்கணம். இப்ப இவன் மண்டக்கணத்தை அடக்கணும்ல.
யாருடைய மண்டக்கணம்?
அங்க அங்க பலராமருடைய மண்டக்கணம்.
ஜாட பேசுன கையை உடைச்சு விடுவேன். எப்படி பேசணுமோ முறையா பதில சொல்லுங்க.
அப்படிலாம் சரிங்க சார், அப்படிலாம் பேச மாட்டேன்.
சரி,
அப்ப இவனுடைய மண்டக்கணத்தை அடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இவனை குரங்கு கிட்ட அடி வாங்க விடணும்.
திரும்ப சொல்லக்கூடாது. எவனை குரங்கு கிட்ட அடி வாங்க வைக்கணும்?
கதையில சாமி இயல்னா
இயல்னா பேச்சு, பாட்டு, நடிப்பு.
இசைனா நாடகம்னா நடிக்க விடுங்க.
நடிக்க தானே விட்டுட்டு இருக்கேன்.
நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்ப.
நடிப்பு மாதிரி தெரியலையே, அதிகமா நடிக்கிறீங்க.
நடிக்க வேணான்றீங்க. இருங்க, இப்ப வீட்டுக்கு வர்றீங்க, வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்க, அவங்கள எப்படி கூப்பிடலாம்?
யாரு? ஆமா, எப்படி வாங்கன்னு கூப்பிடணும். வாங்க, நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும்.
வாங்க, நல்லா இருக்கீங்களா, வணக்கம் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ஆமா, பணிவு இருக்கணும்ல.
அதை விட்டுப்புட்டு வாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இப்படி கேட்டா என்ன நினைப்பாங்க? என்ன பொம்மை மாதிரி நிக்கிறாங்க கேட்பாங்களா? அப்ப இயல் இசை நாடகம் தானே படிக்கணும்ல.
இருக்கு. ஆமா, உண்டுதான்.
அப்ப இவன் மண்டக்கழுத்தை அடிக்கணும்.
எவனுடைய மண்டக்கணம் திரும்ப கையை நீட்டினா ஒடிச்சு போடுவேன்ட்டேன்.
கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு
ஜாட மாதிரி பேசுறேன். கேட்ட கேள்விக்கு முறையான விளக்கத்தை சொல்லிட்டு வாங்க. நான் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
சரி விடுங்க, நான் சாடையே பேசல.
அப்புறம்
ரொம்ப நன்றி தான். அப்ப பலராமர் என்ன பண்றாரு? பலராமருடைய அகந்தையை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணன் சொல்றாரு, அண்ணா ஒரு இடம் சொல்றேன், அந்த இடத்துக்கு போய் ஒரு குரங்கு இருக்கும், அந்த குரங்கை கூட்டிட்டு வாங்கன்றார்.
குரங்கு.
ஆமா. அப்ப பலராமன் கொஞ்சம் யோசிக்கிறார், என்ன கிருஷ்ணா, என்னுடைய பலம் என்ன, என்னுடைய வீரம் என்ன, என்னுடைய பலமும் வீரமும் தெரிந்து எல்லாம் நீனு ஒரு குரங்கை போய் கூட்டிட்டு வர சொல்றிய அப்படின்னு அவருக்கு ஒரு அங்க அங்க பலராமர் கேட்கிறார், இந்த குரங்கை போய் கூட்டிட்டு வர சொல்றீங்க.
சொன்னது யாரு? பலராமர் கேட்கிறாரு. அப்படி சொல்லுங்க. எந்த குரங்கு கூட்டியாரு சொல்றாரு?
அந்த குரங்க,
எந்த குரங்கு வரக்கூடிய கதையில பலராமர் கூட்டிட்டு வர சொல்றாரு.
இந்த குரங்கு தான் கதையில இந்த கதை. ஆமா, சரி நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு நேரா போறார்.
பேசுங்க பேசுங்க.
அப்பதான் கிருஷ்ணன் சொல்லி அனுப்புறாரு, நீ போறது சரி, அங்க போன உடனே உன் பேர் என்னன்னு கேட்கும், நீ மறக்காம சொல்லணும்னு.
என்ன சொல்லி அனுப்புறாரு? சரி,
கரெக்ட், நான் சரியா மறக்காம சொல்றேன் அப்படின்னு பலராமன் அங்க போறாரு. அங்க போனா அந்த குரங்கு உட்கார்ந்துருக்கு.
எந்த குரங்கு?
அங்க கதையில வர்ற குரங்கு சாமி.
அந்த குரங்கு
மரியாதை மரியாதை
வந்தி குரங்கு.
குரங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மரியாதை போதுமா? இந்த குரங்கு அங்க அமர்ந்து கொண்டிருக்கிறது.
அப்படி சொல்லுங்க. கதைக்கு உண்டான விளக்கத்தை மட்டும் சொல்லுங்க.
சரி, அப்ப இவர் பலராமர் போனார், அப்படியே பார்த்துட்டு இருக்கார். பார்த்த உடனே அந்த குரங்கு பார்த்துச்சு, யாரு பாடின அப்படின்னு.
எங்க பார்த்துச்சு?
என்ன யாரு தெரியுமா அப்படின்னு அந்த குரங்கு பார்க்குது, என்ன அப்படின்னு.
யாரையும் பார்க்குது?
அங்க அங்க பலராமரை.
அங்க அங்க பலராமரை பார்க்குது.
ஆமா. அப்ப பலராமர் சொல்றார், நான் யார் தெரியுமா?
அப்படி சொல்லுங்க. சரி
கிருஷ்ணனுடைய அண்ணன், என் பெயர் பலராமன்.
சரி.
சொன்னதுதான் தாமசம். ஓங்கி ஒரே அடி அங்க காச்ச காட்டி ஆஞ்சநேய பெருமான் பலராமனை பார்த்து அடி வாங்கிட்டாரு.
எங்க யார் அடிச்சது? அப்படி சொல்லணும் விளக்கத்தை.
ஒண்ணுமே புரியல.
சரி,
நம்ம பேரு தானே சொன்னா, இப்ப இந்த குரங்கு எதுக்கு அடிக்க?
எந்த எந்த பலராமரை அடிக்குது.
அங்க இங்கிட்டு வாங்க, அங்க கேட்கல சாமி, மைக்கு கேட்கல, அந்த மைக்கு
வாங்க போங்க, மாத்துங்க.
ஏன்னா அப்ப நான் பலராமன் வந்திருக்கேன்னு சொன்ன தாமதம் ஓங்கி ஒரே அடி காத்த காட்டி.
திரும்ப இங்க
இல்ல இப்படிதானே கை வரும்.
ஜாக்கிரதை, எச்சரிக்கை.
எனக்கு அப்பா மாதிரி
மக மாதிரி நினைச்சு பேசிக்கிறேன். பேசுங்க.
சொல்ல மாட்டேன், அப்படியெல்லாம் சொல்லிடுவேனா உங்களை. ஏன்னா அடியை வாங்கிட்டு பேசாம வந்துட்டார். கிருஷ்ணன் கிட்ட சொன்னார், கிருஷ்ணா என் பேரை தாண்டா சொன்னேன், அந்த குரங்கு இருக்குல்ல ஓங்கி ஒரே அடிடா. ஆமா, அங்க கதையில கிருஷ்ணன் கிட்ட சொல்றார் பலராமன்.
கதையில கதையில தான் அதான் தெரியும். கதையில
அப்பதான் கிருஷ்ணன் கேட்கிற, நீ போய் என்ன சொன்ன அப்படின்னு. உன் பேர் என்னானுச்சு? பலராமன்னு சொன்னேன், என்னை அடிச்சு பிடிச்சிடா கிருஷ்ணான்னு சொல்ல. அப்பதான் சொன்னாரு, நீங்க உங்க பேரை சொல்லாதீங்க. எதுக்கு சொன்னாரு? கொஞ்சமாவது இவனுக்கு இருக்கிற அகந்தை கொஞ்சமாவது புரியணும்.
எவனுக்கு அகந்தை?
அந்த மண்டகனம் அங்க பலராமருக்கு,
பலராமருக்குன்னு சொல்லல, பலராமருக்கு அதிக அகந்தை.
பலராமருக்கு கொஞ்சம் அகந்தை புரியணும் அப்படிங்கிறதுக்காக அங்க போய் பேரை சொன்னாரு.
சரி.
அதுக்கு பிறகு நீ போய் ராமன் அழைக்கிறான்னு சொல்லுன்னு வந்தாரு. திரும்ப வந்து குரங்கு எதற்காக திரும்பவும் வந்தாய் அப்படின்னுச்சு. ஐயா உங்களை ராமர் அழைக்கிறான்னு.
சரி
அப்பதான் ராமர் அழைக்கிறான்னு சொன்ன உடனே ஆஞ்சநேய பெருமாள் நெடுஞ்சாங்கடையா பலராமருடைய காலில் விழுந்து பலராமரை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு நேரா வந்தார் கிருஷ்ணர்கிட்ட.
சரி சரி.
அப்ப 2 முறை மகாபாரதத்துக்குள்ள வந்தார் ஆஞ்சநேயர். அதுக்கு பிறகு அர்ஜுனனுக்கு ஒரு முறை பாலத்தினுடைய பிரச்சனையினால அர்ஜுனனுக்கு ஒரு முறை காட்சி தந்தார் ஆஞ்சநேய பெருமான். அதற்கு பிறகு சவுகந்தி மலரை பறிப்பதற்காக நேரா போறாரு. எங்க? இந்திரலோகம். இந்திரலோகம் போகும்போது அங்க ஒரு வயசான குரங்கு, இந்த குரங்கு அப்படியே வாழை நீட்டிக்கிட்டு படுத்திருக்கு.
எங்க படுத்திருந்தது?
அங்க இந்த சவுகந்தி மலர் அங்க இந்த வழியில போறாரு பத்தியா, இந்த காட்டுக்குள்ள நடந்து அங்க.
படுத்திருந்தது எங்க? ஆமா, ஓ காட்டுக்குள்ள.
ஆமா, ஒத்தையடி பாதை, அதுல குரங்கு மரத்துல படுத்திருக்கு.
சரி. சரி.
இந்த வாள் இருக்கு பத்தியில வாள், அது அப்படியே இந்த பாதையில கிடக்கு.
ஆமா.
இப்ப பலராமர் பீமன் போறார். பீமன் போகும்போது, ஏய் குரங்கு வழிய விடு அங்க கேக்குறாரு அப்படின்னாரு.
கேக்குறாரு கேக்குறாரு. சரி.
அப்பதான் இப்படியே முழிச்சு பார்த்துட்டு திரும்ப தூங்குச்சு. நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
சரி.
16,000 யானை பலம் கொண்டவன் பீமன். யாருடைய பிள்ளை? பாண்டுடைய பிள்ளை, தர்மனுடைய தம்பி, வில்லுக்கு விஜய் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனனுடைய அண்ணன்.
சரி.
வாழை எடுஞ்சு. அப்பதான் அந்த குரங்கு பார்த்துச்சு, முடியாத குரங்கு தானே, வயசான குரங்கு.
முடியாத சிஸ்டர். ஓஹோ, படுத்த இடத்துல இருக்கு.
ஆமா, எப்ப நானே வயசாகி போச்சு, என்னால எந்திரிக்க முடியல, நீ பலசாலி தானே, இந்த என் வாழை தூக்கி தான் அப்படி போட்டுட்டு போ சொல்லி இவர் பார்த்தாரு.
சரி.
இவ்வளவுதானா, எவ்வளவு பெரிய ஆளுகளையே அழித்த நான் உன் வாழை தூக்க சொல்றேன் அப்படின்னு இந்த கையில பொருள் வச்சிருந்தார் பாருங்க, இந்த கதாயுதம், அதை தூக்கி தான் அப்படி நவத்துனாரு.
சரி.
வாழு நகரவே இல்லை.
சரி, அப்புறம்
அவருக்கு யோசனை, என்ன இந்த குரங்கு கிழட்டு குரங்கு,
அவர் நினைக்கிறார், நினைக்கிறார்,
கதையில. ஆமா,
சாமி இன்னத்து வரைக்கும்
மனசுக்குள்ள நினைக்கிறார்.
இந்த குரங்கு கிழட்டு குரங்கா இருக்கு, கிழட்டு குரங்கு வாழை நகர்த்த முடியலையே.
நீ
என்ன சொல்றீங்க நீங்க?
இன்னத்து வரைக்கும் நீ பேசினா அது பொறுமையா இருந்துச்சு.
சரி,
இப்போ தேன்மொழி பேசுறீங்கன்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நிச்சயமா நான் பேசுவேன். இன்னும் இருக்கு, இதோட போச்சு, இன்னும் கேள்வி கேட்பேன், பேசுங்க பேசுங்க.
அப்ப என்ன பண்ணாரு, இப்படி கையில ஒரு கையில தூக்குனார், தூக்க முடியல.
சரி
ரெண்டு கையில தூக்குனார், தூக்க முடியல. அப்புறம் பார்த்தாரு 16,000 யானை பலத்தையும் கொண்டு இந்த வாளை தூக்குனாரு, தூக்க முடியல.
சரி,
அப்பதான் தன்னுடைய அகந்தை, தன்னுடைய உணர்வை உணர்ந்து, ஐயா நீங்க யாரு, எதற்காக இப்படி படுத்திருக்கீங்க, உங்க வாளை என்னால நகர்த்தவே முடியல அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னார், நான் வாயு புத்திரன்டானார்.
ஓ
அப்பதான் பீமன் சொன்னார், நான் தானே வாயு புத்திரன் அப்படின்னு. நீ என் தம்பிடா, நான் உனக்கு அண்ணன்டா.
அக்கா,
கதையில சுவாமி, கதையில ஆஞ்சநேய பெருமான் சொன்னார், நீ என் தம்பிடா, நீ சின்னவன்டா.
அப்படியா? இல்ல நீ என் தம்பினா அப்படின்னு ரொம்ப அன்பா சொல்லவா? இல்ல ஒருவேளை என்ன ஏதோ ஒரு பாசத்தோட வார்த்தையை பார்த்தேன்.
அங்க கதையில அங்க ஆணும் ஆணும், நான் பொம்பளை பிள்ளை இல்ல, அப்ப நீ என் தம்பிடா, என்னுடைய தம்பியாகப்பட்ட நீ உனக்கு அருள் கொடுக்க வேண்டும்.
சரி பேசுங்க. சரி
இதை காட்டிலும் அங்க போனா நிறைய ஆபத்துகள் இருக்கு, அதை புரிய வைக்கணும். அப்படி புரிந்து நீ போனாலும் உனக்கு இன்னும் பலங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த நாடகத்தை நடத்தினேன் அப்படின்னு அங்கே பீமனுக்கு காட்சி கொடுத்தார் ஆஞ்சநேய பெருமான்.
சரி சரி
இதெல்லாம் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அப்ப எத்தனை தடவை வந்திருக்காரு? பலராம கிட்ட ஒரு தடவை பலராமன் அடி வாங்கினார் பார்த்தீங்களா? அப்ப 2 தடவை வந்திருக்காரு.
சரி.
அர்ஜுனன் கிட்ட சேது போல இந்த பாலம் என்னப்பா, நான்லாம் நினைச்சிருந்தா ஒரே பாலத்துல போட்டு இந்த பாலத்தை கட்டியிருப்பேன் அப்படின்னா. அப்பதான் ஆஞ்சநேய பெருமான் வந்தார். நாங்களும் எவ்வளவு பேர் சேர்ந்து எவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு பெரிய பாலம் கட்டுனா நீ ஒரே பாலத்துல பாலத்தை போட்டுருக்க அப்படின்னு சொல்றிய, அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு அங்க ஒரு இடத்துக்கு ஆஞ்சநேய பெருமான் வந்தார். சவுகந்தி மலர் பறிக்க போகும்போது பீமனுக்கு காட்சி தந்தார் ஆஞ்சநேயர். அப்பதான் கேட்டாரு, ஐயா மகாபாரத போர் நடக்க போகுது, மகாபாரத போர் நடக்க போகுது, நீங்க எங்களுக்கு உதவியாக வரணும்னா ஆஞ்சநேய பெருமான்.
யாரு?
அப்பதான் நான் வருவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னார். நீங்க ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா, இந்த பிள்ளையார் பிடிக்க குரங்கால் மாறுச்சு.
ஆமா,
மகாபாரதத்தை எழுதணும். வேதவியாசர் யோசிக்கிறார், மகாபாரதத்தை எழுதணும், உலகத்துக்கு கொடுக்கணும், உலக நன்மைக்காக அப்படின்னு. யாரை வச்சு எழுதுற அப்படின்னா அவருக்கு பிரம்மன் தான் வந்தார். பிரம்மன் கிட்ட போய் கேட்டார், அப்பா மகாபாரதம் நான் சொல்றேன் நீங்க எழுதணும் அப்படின்னு. ஐயா எழுதுற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது, மூலப்பொருள் முதல் பொருள் விநாயகர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னா. மேரு பர்வதத்துக்கு போனாரு வேதவியாசரு. அங்கே மேரு பர்வதத்திலே போய் அங்கே விநாயக பெருமானுக்கிட்ட கேட்கிறாரு. விநாயகர் சொன்னாரு, நான் மகாபாரதத்தை எழுதுனேன், உனக்கு வயசாயிருச்சுல, நான் சின்ன பிள்ளை.
யாரு யார்கிட்ட சொன்னது?
விநாயகர் சொல்றாரு அங்க வேதவியாசர்கிட்ட, உங்களுக்கு வயசாயிருச்சு, சின்ன பிள்ளை சொல்றாரு, நான் எழுத்தாணில வேகமா எழுதிக்கிட்டே வருவேன், என்னுடைய வேகத்துக்கு உங்களால சொல்ல முடியுமான்னு கேட்டார்.
யார்கிட்ட சொல்ற? அப்படி சொல்லணும். வேத அஸ்திரத்தை விநாயகர் பெருமான் சொல்றாரு. சரி,
அப்பதான் இவர் சொல்றாரு, நான் சொல்ல ஒவ்வொரு பாடல்களையும் சொல்ல சொல்ல இந்த சொற்களுக்கெல்லாம் பொருள் தெரிந்து எழுதணும். எல்லாரும் திருக்குறள் மனப்பாடம் பண்ணுவாங்க, பாட மனப்பாடம் பண்ணுவாங்க, ஆனா அதுக்கு ஒரு பொருள் கேட்டா தெரியாது. ஆனா பொருளோடு சேர்ந்து மனப்பாடம் பண்ணணும், அப்பதான் அங்க நிற்கும், இல்லைன்னா நிக்காது. அப்பதான் சொன்னார், நான் பாடல் பாடுவேன், என்னுடைய ஒவ்வொரு பாடலுக்கும் பொருள் தெரிந்து நீ மகாபாரதத்தை எழுத வேணும் அப்படின்னு ரெண்டு பேரும் நிபந்தனை. அப்பதான் விநாயக பெருமான் மேரு பருவதத்திலேயே வேதவியாசருக்கு பிடித்தார் எழுதுகோலை. இப்படி பிடித்தது யாரு? பிள்ளையார். பிள்ளையார் எழுதுகோலை எடுத்து பிடித்தார், எழுதினார், ராமாயணத்தை முடித்தார், வேதவியாசர்கிட்ட கொடுத்தார். கொரோனால எங்க வந்துச்சு தெரியுமா? மகாபாரதம் முடியும், மகாபாரதம் போர் ஆரம்பிக்க போகுது, நீங்க எங்களுக்கு உதவியாக வரணும்னு பாண்டவர்களுடைய கேள்விக்கு இணங்க, கட்டளைக்கு இணங்க அங்கே கண்ணன் தேரோட்டியாக வந்தான். அர்ஜுனன் தேரில் அமர்ந்திருந்தான். அங்கே தேருக்கு மேலே கொடியாக இருந்தவன் யார் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான். அப்ப போர் முடியுது, அர்ஜுனன் இறங்க சொல்றாரு கண்ணே. அர்ஜுனன் இறங்கல. கண்ணா நீ தேரோட்டி, எனக்கு வேலை பார்த்தவன், நீ இறங்கி கீழே மண்டிக்கிட்டு என்கிட்ட யாசகம் கேளு, நான் யாசகம் போட்டுட்டு தான் இறங்கணும், இதுதானே போரின் தருமைன்னு, சாரதியின் தருமை இதுதான் அப்படின்னாரு. அப்பதான் கண்ணன் சொன்னாரு, நீ எனக்கு பிச்சை போடணும்னு நினைக்கிற, நான் உனக்கு பிச்சை போடணும்னு நினைக்கிறேன்டா, தேரை விட்டு இறங்குடா அப்படின்னாரு. இப்ப தேரை விட்டு இறங்கி அர்ஜுனன் பாதி தூரம் போனார், கண்ணனும் இறங்கினார், வெடித்தது தேர். பார்த்தா அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியல, கண்ணா தேர் வெடிச்சிருச்சே அப்படின்னு. நீ சாதாரண நினைக்காத, இந்த தேர் மேல எவ்வளவு பெரிய புனிதவதர்கள்லாம் ஏவன பானம் எல்லாமே இருந்தது, இந்த தேர் எரியணும் அப்படின்றது சாபம். ஆனா இந்த இடத்துல நீ இருந்த, உன்னைய காக்க நான் இருந்தேன், உன்னையும் என்னையும் காக்க கொடியாக அங்கே ஆஞ்சநேய பெருமான் இருந்தா. நீ இறங்கிட்ட, நானும் இறங்கிட்டேன். ஆஞ்சநேயர் கொடியில இருந்து பறந்தார், வெடித்தது தேர். அப்ப மகாபாரதம் எங்க முடிச்சு? பிள்ளையார் மேல் பருவதத்திலே பிடித்தார், இங்க குரங்கு பறந்தது, முடிந்தது மகாபாரதம். அதனாலதான் சொல்லுவாங்க பிள்ளையார் பிடிக்க முடிந்தது குரங்கால் அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. பிள்ளையார் பிடிக்க குரங்கா மாறிடுச்சே அப்படிம்பாங்க. கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்.
எதிரியான மனிதனாக இருந்தாலும் உண்மையை சொன்னா ஏத்துக்கணும். பிள்ளையார் பிடிக்க குரங்காக மாறினது இல்லை அப்படின்னு கேட்டேன். ஆனால் முறையான விளக்கத்தை சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால்
இவ்வளவு சவடால் இருக்கக்கூடாது. ஆனா இல்ல கதையெல்லாம் கேக்குறீங்க, ஆனா அதுல கொஞ்சம் மண்டகணம் இருக்கு பாத்துக்கோங்க.
ஏன் என்ன சொல்றாரு அப்படின்றீங்க? ஆமா, எனக்கு மண்டக்கணம் கிடையாது. மண்டக்கணம் அழிவுக்கு சமம். ஆனால் இது நாடகத்துக்கு சமம் வந்து மண்டக்கணம் கிடையாது. மண்டக்கணம் இருந்துச்சு அப்படின்னா எந்த மனிதனாக இருந்தாலும் அழிச்சிடும். மண்டக்கணம் ஒரு சில பேர் தொழிலுக்கு சமமா பேசுவாங்க. நான் அப்படி வச்சுக்கிறது கிடையாது. என்ன படிச்சிருக்கோம், என்ன விஷயம் இருக்கு, யார் யார்கிட்ட எந்த கேள்வியை கேட்டா எப்படி பதில் கிடைக்கும் அப்படின்னு முறையா பேச முடியாது. நான் அப்படின்றதுனால நீங்க யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா, இல்ல மீண்டும் எதுவும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் இல்ல, உங்களுக்கு தைரியம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருகன் வந்து நாளைக்கு கூட வரட்டும். சிவமணி நாளைக்கு சம்பளம் கொடுக்கணும்.
அப்புறம் திரும்ப இதை விட பெரிய கேள்வியா கேட்டுப்படுவேன்.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
இருங்க, வந்திருக்கேன்.
நீங்க வந்திருக்கீங்க இல்ல, உங்க அப்பா இருக்காரா?
ஆமா, பிரம்மா இருக்காரு, அனைத்து பேரும் இருக்காங்க.
கூட்டிட்டு வாங்க. உங்க பாட்டன் இருக்காரா? யாரு? மகாவிஷ்ணு.
எங்க பாட்டு மகாவிஷ்ணு நாராயணன்.
அவரையும் கூட்டிட்டு வாங்க.
ஏன் எதுக்கு அப்படியா?
வரிசையா நின்று கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுங்க.
ஏன்னா கேள்வி கேட்கறது பெருசு கிடையாது, கேள்விக்கு தகுந்த பதில சொல்லணும். இருக்க ஒரு சின்ன கேள்விதான்.
அதெல்லாம் இருக்கட்டா, எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க?
என்ன பேசுறீங்க? எதுக்கு வந்திருக்கேன்?
எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லாமே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
உங்களை எதுக்கத்தான் நான் வந்திருக்கேன்.
என்ன எதுக்கு?
ஆமா, தில் வில் கை அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம்?
எப்படி எதுக்கு போறீங்க?
இது எந்த புராணத்துல? நல்லா புரிஞ்சுக்கணும். தில் வில் இல் இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்கிறேன். இதெல்லாம் யாருக்கிட்டையும் நான் கேட்கல. இவ்வளவு தூரம் சட்டம் சொன்னாலும் ஆரம்பத்திலே சொன்னீங்க, படிச்ச நம்பிக்கை இருக்கு, படிச்ச நம்பிக்கை இருக்கு. நீங்க எதை கேட்டாலும் கேளுங்க, எனக்கு பதில் சொல்றீங்க. நீங்க பதில் சொல்றேன், படிச்ச நம்பிக்கை இருக்கு அப்படின்ற காரணத்தினால நான் படிச்ச கேள்வியை உங்கள்கிட்ட கேட்டேன். இதுக்கு உண்டான விளக்கம் என்ன சொல்லுங்க.
சரி, நான் பதில் சொல்றேன். எதுக்கு வந்திருக்கீங்கன்ற காரணத்தை சொல்லுங்க.
அப்படியா சொல்லுங்க.
ஆமா சிவஜனி, சரி விடுங்க, அது இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டி ஒண்ணுதான்.
பட்டு விழிகள் கண்டு மொழி மாதே வந்திருக்கும் நாடது சொல் கோதே.
யானை தானும் சுவாமி, நான் வாழ்ந்திருக்கும் தொண்டை நாடு சுவாமி.
கண்ணமலரிந்து முகச்சீரோ உன் தந்தை தாய் தாங்களுக்கு என்ன பேரோ?
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயின் அங்கை மோகினி என்பார் சுவாமி.
தந்தையின் பெயர் என்ன?
நம்பி மோகினி வள்ளி,
தாயின் பெயர், உன்னுடைய பெயர் இல்ல.
வள்ளிதான்
முறைக்கிற வேலைங்களா? உன்னுடைய பெயர் அப்படி சொல்லணும்.
கனக வேங்கை.
கண்ணகா வேலை வள்ளி என்று பெயர் வர காரணம் என்ன?
வள்ளி வர பேர் என்னன்னா, வள்ளி கொடி மீது என்னை கண்டெடுத்ததுன்னா வள்ளி கொடியிடையாள். நீட்டமா இருக்கேன்னு சுருக்கி வள்ளின்னு பேரு வச்சுட்டாங்க.
வள்ளி என்று சொல்லக்கூடியது காரண பெயர், கருத்தான பெயர் கனகவேலை.
ஆமா, கனக வேங்கை.
உன்னுடைய பெயர்.
ஆமா, காவல் பார்த்துட்டு திணைக்காக,
இந்த இடத்துல என்ன செய்யற? காவல் யாருக்காக? திணைக்காவல் அப்படின்னா திணைக்காக காவல் பார்க்கறீங்க அப்படின்னா திணை யாருக்காக காவல் பார்க்கிற?
திணை முருகனுக்காகவும் எங்களுக்காகவும்.
முருகனுடைய பக்தி நீ.
ஆமா,
அப்ப முருகன் யார்? உனக்கு என்ன வேணும்?
முருகன் யாரு? குல தெய்வம், இஷ்ட தெய்வம்.
முருகன் குல கடவுள் என்ற காரணத்தினால முருகனுக்காக காவல் செய்யற.
ஆமா,
முருகனுக்காக எதை காவல் செய்யற.
திணையை காவல் செய்யறேன்.
திணையில மொத்தம் எத்தனை வகை?
இரண்டு வகை.
பெயர் என்ன?
கருந்திணை, செந்தினை.
யார் யாருக்கு?
கருந்திணை எங்களுக்கு, செந்தினை முருகனுக்கு.
கருந்தனை உங்களுக்கும் செந்தினை முருகனுக்கு.
ஆமா,
இப்ப செந்தினையை வந்து நீங்க வச்சுக்கிட்டு கருந்தனை முருகனுக்கு படைச்சா என்ன?
படைக்கக்கூடாதுல்ல.
இல்ல அதுக்கு என்ன விளக்கம் கேட்டேன்.
என்ன காரணம் அப்படின்னா, முருகன் என்பவர் ஏற்கனவே தீப்பொறியால் உருவெடுத்தவர்.
சரி.
தீப்பொறியால் உருவெடுத்தவர். அவருடைய உடம்பும் உக்ரமாக இருக்கும், மனதும் சாந்தம் இல்லாமல் உக்ரமாக இருக்கும். ஒருத்தர் கோவத்தோட வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னா அவருக்கு மேற்கொண்டு சுடு தண்ணியை கொடுத்தா ரொம்ப கோவம் வரும்.
சரி.
அவர் என்ன பண்ணணும், ஐயா இருங்க இருங்க, அருவாளோட வர்றாரு வெட்டுறதுக்கு, இல்ல வெட்டுறதுக்கு வர்றாரு, ஒரு கோவத்தோட வர்றாரு.
எதுக்கு கோபத்துல?
வரும்போது என்ன பண்ணா, ஐயா இருங்க இருங்க அப்படின்னு ஒரு தடையை மட்டும் போடுங்களேன், அதுக்கப்புறம் அந்த கோபம் வரவே வராது.
சரி.
ஒரு முடிவு, ஒரு தீர்க்கமான முடிவு, ஒரு கெட்ட விஷயம் எடுக்கும் பொழுது இங்க மூளை வேலை செய்யாதான், மனசாட்சி மட்டும்தான், மனசு மட்டும்தான் இருக்குமா, மூளை வேலை செய்யாதான். எப்படியாவது இந்த கெட்ட விஷயத்தை செய்யணும்னே வருவாங்களா? அந்த கெட்ட விஷயம் செய்யும் பொழுது ஒரு நூல் ஒரு நொடி தடுத்துட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மனசு அங்கே போகாதான். இப்ப கோபக்காரவங்களுக்கு நம்ம குளிர்பானமோ இல்ல நீராறு தண்ணியோ பச்சை தண்ணியோ குடிச்சாதான் கோபம் குறையும். அதே மாதிரி முருகப்பெருமாள் வெப்பத்தோடு இருக்கக்கூடியவர். அவர்னால அவருக்கு குளிர்ச்சி தான் கொடுக்கணும். மனுஷனுக்கு பாருங்களேன், தப்பம் வெப்பம் சரியா இருக்கணுமா. அதிகமா உடம்புல உஷ்ணம் இருந்துச்சு அப்படின்னா உடம்பு சரியில்லாம போற, அதுக்கு ஜுரம்னு பேரு, காய்ச்சல்னு பேரு. அதிகமா உஷ்ணம் இருந்தா. அதிகமா குளிர்ச்சி இருந்துச்சுன்னா அதுவும் உடம்புக்கு வியாதின்னு பேரு. அப்ப அதிகமா உஷ்ணமும் இருக்கக்கூடாது, அதிகமா குளிர்ச்சி இருக்கக்கூடாது, தப்பம் வெப்பம் சரியாக இருக்க வேண்டும். மழை மழை சார்ந்த இடம். இன்னைக்கு தான் மழை மழை சார்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். மழையும் மழை சார்ந்த இடமும் இது குளிர்ச்சி பகுதி. இந்த குளிர்ச்சியில இருக்கிறதுனால தான் நாங்க வெப்பத்தை தரக்கூடிய கருந்தினையை நாங்க வச்சுக்கிறோம்.
சரி.
கோபமா இருக்கிறவருக்கு குளிர்ச்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய செந்தினையை முருகப்பெருமானுக்கு கொடுக்கிறோம்.
அப்ப செந்தினை குளிர்ச்சி தன்மை உள்ளது.
ஆமா.
அப்ப குளிர்ச்சி தன்மை என்ற காரணத்தினால் செந்தினை முருகனுக்கு படைக்கிறீங்க. முருகன் குலக்கடவுள் அப்படின்றீங்க. நிலங்கள் மொத்தம் எத்தனை?
ஐந்து வகை.
பெயர் என்ன?
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய 5.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
ஆமா,
இந்த ஐம்பது நிலத்துல எந்த நிலத்துல காவல் செய்யற?
நாங்க குறிஞ்சி நிலத்துல காவல் பார்த்துட்டு இருக்கோம்.
குறிஞ்சி நிலத்துல கருந்தினை செந்தினை காவல் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்ப கருந்தினை செந்தினை காவல் செய்யற அப்படின்னு சொல்றீங்க. கருந்தினை செந்தினை காவல் செய்யும் பொழுது எங்க நின்று காவல் செய்யற?
பரன் மீது அமர்ந்து காவல் செய்கிறேன் நின்னுகிட்டு.
பரன் மீது காவல் அப்படின்னா பரன் எங்க இருக்கு?
பரணா பரணம் எங்க அப்பா அமர்ச்சிருக்காரு பாருங்க.
பரன்
4 கால், 4 வேதம், 6 சாஸ்திரம், 6 படிக்கட்டுகள், 18 புராணம்.
சரி. இப்ப 4 கால் அப்படின்றீங்களே, இந்த பரன் எதுல அமைச்சு கொடுத்திருக்காங்க? எதுல அமைச்சு கொடுத்திருக்காங்க உங்க அப்பா?
இப்ப உங்க பார்வைக்கு அப்படின்னா இத வந்து பெரிய சந்தன மரம், தேக்கு மரம், இதுகள்லாம் அமைச்சு கொடுத்துருக்காரு.
அது மேல இருந்து என்ன காவல் செய்யணும் அப்படின்னு.
ஆமா.
அந்த பரன் மீது காவல் அப்படின்றீங்களே, இந்த பரன்ல எத்தனாவது படியில நின்று காவல் செய்யற?
நானா படி மீதி இல்ல சுவாமி, பரன் மீது ஏறிதான் அமர்ந்து காவல் செய்யறேன்.
இல்ல அது படிக்கட்டு இருக்கா இல்லையா?
ஆமா இருக்க.
இருக்கு.
1 2 இப்பதானே சொன்னேன்.
சரி.
4 வேதம் கால்களாக, 6 சாஸ்திரம் படிகளாக, 18 புராணங்கள் இங்கே இருக்கும்.
சரி.
கம்புகளாக உபபுராண 18 என்னை பாதுகாப்பதற்காக.
சரி. ம் ம் சரி.
புரியுதுங்களா? அப்ப 4 கால வேதம், 6 படி சாஸ்திரம், 18 புராணம் மேலையும் கீழையும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது.
சரி.
இதை அமைத்துத்தான் எங்க அப்பா என்னை காவலுக்கு வச்சிருக்காரு.
பரவாயில்ல.
ஆமா,
அப்ப பரன் மீது காவை. கையில வச்சிருக்க பெயர் என்ன?
கவன்.
எதற்காக?